அம்மா பார்க்கறதுக்காக நாங்கள் சேலத்துலேருந்து வந்திருக்கோம். ரொம்ப நாளாக வரணும்னு ஆசைப்பட்டோம். ஆனால் இன்றைக்கி தான் எங்களுக்கு அந்த குடுப்பனை கிடச்சிது. இங்கே வந்துட்டு போனால் எல்லாமே நல்லதே நடக்குதுன்னு சொன்னதுனால நாங்களும் நம்பிக்கையோடு வந்திருக்கோம். எங்களை அம்மாவை நேராக பார்க்கறதுக்கு எங்களுக்கு இந்த குடுப்பனை கொடுத்ததுக்கு நாங்கள் அம்மாவுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். என்னுடைய செல்ல பிள்ளைங்களுக்கு முதல்ல நன்றிகள் பல தெரிவிச்சுக்கிறேன். ஏன் அந்த நன்றிகள்னாக்கா, நான் ஒரு விஷயம் கஷ்டப்படுறேன் அப்படின்னாலும் அம்மா எதுவும் கண்டு கொள்ளாமல் நீங்கள் கடந்து போங்க, உங்கள் பின்னாடி கடவுளுடைய அருள் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு நான் சொல்லக்கூடிய ஒரு மனசு வேணும். அந்த மனசுனால தான் நான் சில விஷயங்களை ஜெயிச்சு கடந்து வந்துட்டு இருக்கிறேன். இனிமேவும் நான் ஜெயிக்குவேன். என்றைக்குமே தர்மம் தோற்று போனதா சரித்திரமும் இல்லை, இனி எதுவும் எழுத போகிறதும் கிடையாது. அந்த தருணத்தில் இன்னைக்கு தாய் உள்ளங்க பௌர்ணமி நாளதும் நம்ம அம்மனுடைய காட்டார் ஓம் சக்தி அம்மன் சன்னிதானத்துக்கு அவங்க தேடி வந்ததுல ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். வந்தது மட்டும் இல்லாமல் தன் காட்டார் அம்மாக்கு செய்யக்கூடிய சீர்களை நம்ம செஞ்சுட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முக்கியமாக அப்படின்னாக்கா நான் சொல்லக்கூடிய விஷயம், யாருக்கு என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் முதல்ல உங்களுடைய குலசாமிகள் நினச்சி உங்கள் வீட்டில் வெள்ளை ஒரு சுத்தமான காட்டன் துணி எடுத்து மஞ்சளை நினச்சி ஒரு ரூபாய் நாணயத்தை முடி போட்டு வைங்க. அது நடந்து முடிஞ்ச உடனே நம்மளுடைய கோயில் வந்து கட்டுறதை வந்து நான் ஒரு பல வருஷமா நாலஞ்சு வருஷமா அந்த வீடியோ மூலியமா உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். என்னைக்கும் இந்த பௌர்ணமி நாளில் அதுதான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். செல்ல பிள்ளைங்க அப்போ சேலத்துலேருந்து அவங்க தேடி வந்திருக்காங்கன்னா அந்த அம்மா மேலே நம்பிக்கை வச்சு வந்திருக்காங்க. கண்டிப்பாக அவங்க நினச்சி வந்த அனைத்து காரியங்களும் கைகூடி வந்து அவங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கணும்னு சொல்லி என்னுடைய பிள்ளைங்க எல்லாருமே அவங்கள வாழ்த்துங்க. அனைவருக்கும் என் மனமார்ந்த என் கோடான நன்றிகள் பல. நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா.
இல்லை காளியடி நீ துர்கா தேவியடி, தேவரும் தேவி உன் காவலடி, சண்டி சாமுண்டியே சிவசக்தி சாம்பவியே, ஸ்ரீதரன் மாதவன் சோதரியே, தை மாதம் பூசத்தில் ஊடும் தீ மீது கால் வைத்து ஓடும் தாயே உன் பேர் சொல்லும் நேரம் தீ வண்ணம் பூவண்ணம் ஆகும். பொன்னாத்தா பூவாத்தா புன்னக கண்ணி முப்பாத்தா, சென்றாடும் வண்டாட்டம் ஆயிரம் கோடி கண்ணாத்தா, மாறி முத்து மாரி தாயி மகமாயி, முத்து மன்ன நெத்தியில பூசிப்போம், பம்பைகளை தட்டி தட்டி வாசிப்போம், ஓம் பாதத்துல வேண்டியதை யாசிப்போம். மாரி முத்து மாரி தாயி மகமாயி.